வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஆகஸ்ட் 26 திங்கட்கிழமை மாலை ஆய்வறிக்கை. குஜராத் நிலப்பரப்பை அடைந்தது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம். குஜராத் நிலப்பரப்பை அடையும் முன்பே வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. குஜராத்தில் நேற்றே தொடங்கியது வெள்ளம். அதாவது 25ஆம் தேதியே தொடங்கிய வெள்ளம் 30ஆம் தேதி வரை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு 29ஆம் தேதி தான் முழுமையாக பாகிஸ்தான் பகுதியை நோக்கி விலகும் என்பதனால குஜராத் பகுதிக்கு 28, 29ஆம் தேதி வரைக்கும் அனைத்து மாவட்டங்களுக்குமே, குஜராத்தோட அனைத்து மாவட்டங்களுக்குமே வெள்ள பாதிப்பு தெரிகிறது. தற்பொழுது அது ராஜஸ்தான் மற்றும் குஜராத் எல்லை பகுதியில் நுழைந்து ராஜஸ்தானோட தெற்கு பகுதிக்கும் குஜராத்திற்கும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. குறிப்பாக அகமதாபாத் சுற்று வட்டாரம் அப்படியே துவாரகா வரைக்கும். அடுத்த ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மேற்கு வங்க மாநிலத்தில் நேற்று உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வெல் மார்க்டு லோ பிரஷர் ஆனிச்சு. இது வரைக்கும் தரையில இருந்து இவ்வளவு வலிமையாக ஒரு தீவிரமடைந்த வரலாறே இல்லை. தரையேறினால் செயலிழக்கும். தரையேறி இல்லை, தரையிலேயே உருவாகி தரையிலேயே தீவிரமடைகிற ஒரு வரலாற்றை படைத்துக் கொண்டிருக்கிறது இரண்டு வேறு வட இந்திய நிகழ்வுகள். ஆழ்ந்த மண்டலம், தரையிலேயே ஆழ்ந்த மண்டலம், தரையில் உருவாகி தரையில் தீவிரமடைந்து ஆழ்ந்த மண்டலம் வரைக்கும் தீவிரமடைந்திருக்கிறது. இந்த அடுத்தபடியாக மேற்கு வங்கத்திலிருந்து வரக்கூடிய அந்த வெல்மார்க் லோ பிரஷர் பீகார் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலம் வழியாக சத்தீஸ்கரோட வடக்கு பகுதி வழியாக அதுவும் வட இந்தியாவோட உத்தரப்பிரதேச பகுதியை நோக்கி, மத்திய பிரதேசம், டெல்லியை நோக்கி நகரப்போகுது. இந்த ரெண்டு நிகழ்வும் 28ஆம் தேதி வரைக்கும் குஜராத்திற்கும் வட இந்தியாவிற்கும் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிற அதே வேளையில வங்கக்கடலிலே 28ஆம் தேதி வடக்கு அந்தமான் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகி ஆந்திர பிரதேச கரைக்கு, வடக்கு ஆந்திர பிரதேசம் விசாகப்பட்டினத்துக்கு வடக்கே ஸ்ரீகாகுளம் விஜயநகரம் முதல் ஒடிசாவின் ஒட்டுமொத்த கடலோரத்திற்கும், ஆந்திர பிரதேசத்தோட வடகடலோரத்திற்கும், தெலுங்கானாவோட வடக்கு பகுதிக்கும், சத்தீஸ்கருக்கும், மகாராஷ்டிராவோட கிழக்கு பகுதிக்கும் அதிக மழைப்பொழிவை கொடுக்க போகிறது அந்த நிகழ்வு. ஆக தென்மேற்கு பருவமழை ஒதுங்கி இருக்கக்கூடிய இடமெல்லாம் வட மாநிலங்களை வெளுக்கிறது. இது முடிந்த பிறகு செப்டம்பர்ல கண்டிப்பா தென் மாநிலங்கள் தான். தென் மாநிலங்கள்ல தமிழ்நாடு வந்து தென்மேற்கு பருவமழை வெப்பசலன இடிமழை பொழிவாக காற்று சுழற்சி மழையாக பொழியும். ஆந்திர பிரதேசம், கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவின் பகுதிகள், கேரளாலாம் செப்டம்பரில் இருக்கிறது. அக்டோபர் 13ஆம் தேதி வரைக்கும் இருக்கிறது மழை. ஓகே, இன்றிலிருந்து தமிழ்நாட்டில் வானிலை எப்படி அமையும் என்பதை பார்ப்போம். இன்றைய பொறுத்த வரைக்கும் ஒரு சில இடங்கள்ல வட உள் மாவட்டங்கள்ல வடகடலோர பகுதிகளில் மழை எதிர்பார்த்திருந்தோம். அந்த மழைப்பொழிவு இன்றைக்கு இரவு நள்ளிரவிலே செங்கல்பட்டு, அதனை நெருக்கமாக விழுப்புரம், காஞ்சிபுரம் மாவட்டத்தில் சென்னையை ஒட்டி தென் சென்னை பகுதி கூட கொடுக்கலாம். செங்கல்பட்டு மாவட்டத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சென்னை திருவள்ளூருக்கு குறைவான வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு, முழுமையாக நம்பிவிட வேண்டாம், ஆனால் வாய்ப்பு இருக்கிறது. சென்னை வாய்ப்பு இன்றைக்கு. நாளை, அதாவது 27ஆம் தேதி நாளை சென்னை, திருவள்ளூர் உட்பட வட உள் மாவட்டங்கள், வடகடலோரம் மற்றும் தென் மாவட்டங்கள்ல ஆங்காங்கே, அதாவது மதுரை, திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, அதே போல திருச்சி, நாமக்கல், இதெல்லாமே காற்று பகுதி தவிரங்க. டெல்டா கடலோரம் கொஞ்சம் சந்தேகம், உள்ளே உள் டெல்டா, அதாவது மேற்கு டெல்டா, வட உள் மாவட்டங்கள், வட கடலோரம், தென் மாவட்டங்கள்ல இந்த புதுக்கோட்டை உள்பகுதி, திருச்சி, திண்டுக்கலோட கிழக்கு பகுதி, மதுரை வடக்கு பகுதி, கொடைக்கானல் மலைப்பகுதிக்கு கிழக்கே உள்ள பகுதி, இந்த பகுதிக்கு நாளைக்கு மழை வாய்ப்பு ஆங்காங்கே இருக்கு. இப்படி படிப்படியா மழைப்பொழிவு பரப்பில் அதிகரிக்கும். ஆனா பெரிய அளவிலே கொட்டி தீர்த்து விடாது, எல்லாருக்கும் கொடுத்துடாது. மாவட்டத்தில் ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். எல்லாருக்கும் மழை கிடையாது. பயமா இருக்கு. என்ன நீங்க எதிர்பார்த்து விட்டு எதையாவது பண்ணிடுறீங்க. புரிந்து கொள்ள வேண்டிய வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பெரிய அளவில் இருக்கிறது. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே மாவட்டத்தில் ஒரு சில இடங்கள் லிஸ்ட்லயே இது வரைக்கும் மழைப்பொழிவு இன்றைக்கு வரைக்கும் இல்லை. நாளையிலிருந்து லிஸ்ட்ல வரப்போகுது மழைப்பொழிவு பட்டியல். நாளையிலிருந்து 2-3 இடம், அடுத்த நாள் ஒரு 4-5 இடம், அடுத்த நாள் ஒரு 10 இடம், அடுத்த ஒரு 25 இடம், இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக மழைப்பொழிவு பட்டியல் ஏறப்போகிறது. படிப்படியாக மழையோட பரப்பும் தமிழ்நாட்டிலே கூடும். எல்லா இடத்திலையும் பெய்திராது, பாதிக்கும் மழையும் அல்ல. ஆங்காங்கே ஆங்காங்கே மிதமான லேசான மழை.
காற்று பகுதிக்கு இருக்காது, கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் பொள்ளாச்சி, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் கிணத்துக்கடவு, அப்பாஜி கவுண்டர்மதி, ஒத்தக்கால் மண்டபம், அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் செட்டிப்பாளையம், ஈச்சனாரி, இது வரைக்கும் லேசான மழை நாளை அதிகாலையில் தெரிகிறது. லேசான மிதமான மழை, லேசான மழை கொஞ்ச நேரம் மட்டும். அதே போல வால்பாறையிலையும் நீலகிரிலையும் இருக்கும். மாலை இரவு மழை உள் மாவட்டங்களில் கொடுக்கும். இதே போல இந்த ஆந்திர பிரதேசத்துல 28ஆம் தேதி உருவாக போற நிகழ்வு கொஞ்சம் தென்மேற்கு பருவ காற்றை ஈர்க்கும் என்பதனால வரக்கூடிய 28ல இருந்து கொஞ்சம் தென்மேற்கு பருவமழையும் கன்னியாகுமரியிலிருந்து நீலகிரி வரைக்கும் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலையில கொஞ்சம் பெய்யும். உள் மாவட்டங்கள்லையும் காற்று பகுதி தவிர்த்து பிற பகுதிகளில் கணவாய் பகுதிகளில் உண்டு, உள் பகுதிகளில் இருக்கும். பெரும்பாலும் மலை மறைக்கக்கூடிய பகுதியோட கிழக்கு பகுதி, அதாவது ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதி, மதுரை மாவட்டம் வடக்கு பகுதி, நத்தம் திண்டுக்கல் மாவட்ட பகுதி, புதுக்கோட்டை மாவட்டம், திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, இங்கெல்லாம் இருக்கும். டெல்டாவிற்கும் இருக்கும். உள்பகுதிக்கு தான் உறுதி. வட உள் மாவட்டங்கள் வடகடலோரம். 2ஆம் தேதி வரைக்கும் இந்த நிகழ்வு வங்கக்கடலில் இருந்து கொண்டு ஆந்திராவின் வடக்கு பகுதி 28, 29, 30, 31 வரைக்கும் கரையோரத்தில் இருக்கும். 1ஆம் தேதி 2ஆம் தேதி உள்ளே நுழைஞ்சிடும். ஒடிசாவில் நுழைஞ்சி சத்தீஸ்கரில் போய் மகாராஷ்டிரா மற்றும் மத்திய பிரதேசம் வழியா அது மீண்டும் குஜராத், ராஜஸ்தான் பகுதியை நோக்கி அடுத்த சிஸ்டம் பயணிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக இதனால இல்லாத மழை தொடங்கி இருக்கிறது. ஆங்காங்கே ஆங்காங்கே ஒதுக்கி ஒதுக்கி இதில் வந்து மழை அதை உலர்த்துபவர்கள் மட்டும் முன்னெச்சரிக்கை தேவையே தவிர மழை ஆங்காங்கே பெய்யும், நமக்கும் பெய்யலாம் என்ற நம்பிக்கையுடன் இருக்கும் தவிர உறுதியாக பெய்யும் என்ற நம்பிக்கையுடன் இருக்கக்கூடாது. அதுதான் எனக்கு முக்கியம் அல்ல. ஆகவே ஆங்காங்கே இருக்கும், நிச்சயமாக பெய்யும் என்ற உறுதி எடுத்து மனதில் நினைக்கக்கூடாது. ஏமாற்றம் வந்துடும், அப்புறம் மனவிரக்தி வரும். மழை இருக்கிறது, மாத இறுதியில கொஞ்சம் கூடுதல் பரப்பாகிறது. ஆனால் எதுவும் பாதிக்கிற மழை இல்லை. ஆங்காங்கே அளவான லேசான மிதமான மழை. இந்த நிகழ்வெல்லாம் இந்த 3 நிகழ்வும் போனதுக்கு அப்புறம் செப்டம்பர் 5 தேதிக்கு மேல ரெண்டாவது வாரத்திலிருந்து தான் பிக்கப் ஆகும். அடுத்த நிகழ்வால் தான் ரெண்டாவது, மூன்றாவது, நாலாவது வாரம், அக்டோபர் முதல் மற்றும் ரெண்டாவது வாரம் சிறப்பான மழை இருக்கு. அதில் எந்த மாற்றமும் இல்லை. வடகிழக்கு பருவமழையில் எந்த மாற்றமும் இல்லை. அக்டோபர் 23 வடகிழக்கு பருவமழை, அதற்கு முன்பு காற்று சுழற்சி மழை. நவம்பர் டிசம்பர் சிறப்பான ஒரு வடகிழக்கு பருவமழை, அதில் எந்த மாற்றமும் இல்லை என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். தொடர்ந்து ஆய்வறிக்கை கூட இணைந்திருங்கள். வானிலை மாறுதல் அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபமடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.